ரெட் அலர்ட் காரணமாக மூடப்பட்ட உதகை படகு இல்லம். தகவல் அறியாமல் வந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற சுற்றுலா பயணிகள். உதகையில் சுற்றுலா பயணிகள் மாலை 4 மணிக்குள் அறைக்கு திரும்ப வேண்டும். நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தல்.
வானிலை ஆய்வு மையம் மூலம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரவர்கள் தங்கியுள்ள விடுதிகளுக்கு இன்று 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்குள் திரும்புமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விடுதி பொறுப்பாளர்களும் தங்கள்
நீலகிரி மாவட்டம் அவிலாஞ்சியில் கடந்த 24 மணி நேரத்தில் 21 சென்டிமீட்டர் மழை பதிவு. பந்தலூர் மற்றும் எமரால் பகுதியில் தலா 9 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கூடலூரில் காரில் ஆற்றை கடக்க முயன்ற போது திடீரென வெள்ளப்பெருக்கு. 3 பேர் தப்பிய நிலையில் காரை மீட்பதில் நீடிக்கும் சிக்கல். கோவை குனியமுத்தூரில் சாலையில் திடீரென சாய்ந்த மரம். முன்கூட்டியே பார்த்து சாமர்த்தியமாக தப்பிய கார் ஓட்டுநர். கொடைக்கானலில் தொடரும் மிதமான மழை. காற்றின் வேகம் அதிகரிப்பால் படகு சவாரி நிறுத்தம். குற்றால மெயின் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீக்கம். வெள்ளப்பெருக்கு குறைந்ததை அடுத்து நடவடிக்கை. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்பு. நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. அதிமுக ஆட்சியின் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டுக்கு திமுக ஏன் சமரசம் செய்ய வேண்டும்? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. திமுக இரட்டை வேடம் போடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரதமருக்கு கருப்பு பலூன் காட்டிய மு.க. ஸ்டாலின் தற்போது வெள்ளை கொடி காட்டுவதாகவும் விமர்சனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 28 தீர்ப்பு. சென்னை மகளிர் நீதிமன்றம் அறிவிப்பு. UPSC தேர்வில் சுயமரியாதை இயக்கம் தொடர்பாக கேள்வி. பெரியாரை சாதி பெயருடன் குறிப்பிட்டதால் சர்ச்சை.
கோவையில் மழை பெய்தாலும் ஜூன் 7 இசை நிகழ்ச்சி நடக்கும். இசையமைப்பாளர் இளையராஜா உறுதி.
இப்பொழுது கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். கண்டிப்பாக என்ன மழை பெய்தாலும், அடாது மழை பெய்தாலும் விட்டாது கச்சேரி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை. மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதும் காரணமா என விசாரணை. ஆபரேஷன் சிந்தூர் மாறிவரும் இந்தியாவின் பிரதிபலிப்பு. மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம். கேரளாவின் கொச்சி அருகே ரசாயன கண்டெய்னர்களுடன் மூழ்கத் தொடங்கிய கப்பல். 24 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டதாக அறிவிப்பு. உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடானது இந்தியா. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி முன்னேறியதாக நித்தி ஆயோக் தலைமைச் செயல் அதிகாரி தகவல். ரெட் அலர்ட் காரணமாக மூடப்பட்ட உதகை படகு இல்லம். தகவல் அறியாமல் வந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற சுற்றுலா பயணிகள். உதகையில் சுற்றுலா பயணிகள் மாலை 4 மணிக்குள் அறைக்கு திரும்ப வேண்டும். நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தல்.
வானிலை ஆய்வு மையம் மூலம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரவர்கள் தங்கியுள்ள விடுதிகளுக்கு இன்று 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்குள் திரும்புமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விடுதி பொறுப்பாளர்களும் தங்கள்
நீலகிரி மாவட்டம் அவிலாஞ்சியில் கடந்த 24 மணி நேரத்தில் 21 சென்டிமீட்டர் மழை பதிவு. பந்தலூர் மற்றும் எமரால் பகுதியில் தலா 9 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கூடலூரில் காரில் ஆற்றை கடக்க முயன்ற போது திடீரென வெள்ளப்பெருக்கு. 3 பேர் தப்பிய நிலையில் காரை மீட்பதில் நீடிக்கும் சிக்கல். கோவை குனியமுத்தூரில் சாலையில் திடீரென சாய்ந்த மரம். முன்கூட்டியே பார்த்து சாமர்த்தியமாக தப்பிய கார் ஓட்டுநர். கொடைக்கானலில் தொடரும் மிதமான மழை. காற்றின் வேகம் அதிகரிப்பால் படகு சவாரி நிறுத்தம். குற்றால மெயினருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீக்கம். வெள்ளப்பெருக்கு குறைந்ததை அடுத்து நடவடிக்கை.
நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்பு. நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. அதிமுக ஆட்சியின் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டுக்கு திமுக ஏன் சமரசம் செய்ய வேண்டும்? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. திமுக இரட்டை வேடம் போடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரதமருக்கு கருப்பு பலூன் காட்டிய மு க ஸ்டாலின் தற்போது வெள்ளை கொடி காட்டுவதாகவும் விமர்சனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 28 தீர்ப்பு. சென்னை மகளிர் நீதிமன்றம் அறிவிப்பு. யுபிஎஸ்சி தேர்வில் சுயமரியாதை இயக்கம் தொடர்பாக கேள்வி. பெரியாரை சாதி பெயருடன் குறிப்பிட்டதால் சர்ச்சை. கோவையில் மழை பெய்தாலும் ஜூன் 7 இசை நிகழ்ச்சி நடக்கும். இசையமைப்பாளர் இளையராஜா உறுதி.
இப்பொழுது கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். கண்டிப்பாக என்ன மழை பெய்தாலும், அடாது மழை பெய்தாலும் விட்டாது கச்சேரி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை. மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதும் காரணமா என விசாரணை. ஆபரேஷன் சிந்தூர் மாறிவரும் இந்தியாவின் பிரதிபலிப்பு. மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம். கேரளாவின் கொச்சி அருகே ரசாயன கண்டெய்னர்களுடன் மூழ்கத் தொடங்கிய கப்பல். 24 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டதாக அறிவிப்பு. உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடானது இந்தியா. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி முன்னேறியதாக நித்தி ஆயோக் தலைமைச் செயல் அதிகாரி தகவல்.